வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேத்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் ஒரு சவால் விட்டிருந்தாரு. என்ன சவால் விட்டிருந்தாருன்னா, இந்த 2024 மக்களவை தேர்தல் ரிசல்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ரிசல்ட்ல பாஜக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை விட கூடுதல் வாக்கு வாங்கிட்டாங்க அப்படின்னா, பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை விட கூடுதல் வாக்கு வாங்கிட்டாங்கன்னா கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே அவர் இது மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சில பேர் வந்து கேட்டாங்க. நம்ம கூட சொல்லியிருந்தோம், ஆமாங்க, 2016 இந்த எலெக்ஷன்ல மக்கள் நல கூட்டணியை விட நாம் தமிழர் கட்சி கூடுதல் வாக்கு வாங்கலைன்னா நான் வந்து கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. 2016 சொல்லியிருந்தாரு. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை விட மக்கள் நல கூட்டணி வந்து கூடுதலாக தான் வாங்கியிருந்தாங்க. அப்போ கூட கேள்வி கேட்கப்பட்டுச்சு, கட்சியை கலைச்சரேன்னு சொன்னீங்களே கலைக்கலையே இன்னும் அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு seeman என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லைங்க, இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியை விட நாங்கள் கூட தானே வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிஃபிகேஷனை வந்து போட்டாரு. இதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக கிட்ட ஒரு சவால் வந்து விட்டுருக்காரு. பாஜகவை விட என்டிகே வந்து கூடுதல் வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சேலஞ்சு விட்டுருக்காருங்க. நீங்க இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல்களை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். 2016 தேர்தலில் தான் பாஜக 234 தொகுதிகளையும் தனித்து வந்து வேட்பாளர்களை களமிறக்கினாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லா தேர்தல்களையும் தனித்து தான் போட்டிடுறாங்க. அதனால 2016 தேர்தலை நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். 2016 தேர்தலில் பாஜக 234 தொகுதிகளில் போட்டிட்டு 12,35,000 வாக்குகளை வந்து வாங்குறாங்க. எவ்வளவு? 12,35,000 வாக்குகளை வாங்குறாங்க. நாம் தமிழர் கட்சி 234 தொகுதிகளில் போட்டிட்டு 4,60,000 வாக்குகளை வாங்குறாங்க. ஓகே, அப்ப bjp 12,35,000, நாம் தமிழர் கட்சி 4,60,000 அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நோட்டா 2016 எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? 5,60,000 வாக்குகள் வாங்குறாங்க. அப்ப 2016 பொதுவாக பாஜகவை தான் சில பேர் சொல்றாங்க, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, பாஜகவை விட நோட்டா வந்து கூட அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. தவறான புரிதல் போல. உண்மையிலேயே நோட்டாவை விட குறைவான வாக்குகள் வாங்கினாங்க நாம் தமிழர் கட்சி 2016 அப்படிங்கிறதான் ரிப்போர்ட் வந்து சொல்லுது. பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டா 1.3% வாக்குகளை 2016 வாங்கியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சி 1.07% வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. இது 2016 நிலவரம். இப்போ சில பேர் வந்து கேட்கலாம், 2016 நாம் தமிழர் கட்சி இருந்த நிலைமை வேற, இப்போ இருக்கக்கூடிய நிலைமை வேற, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பெரிய ஆளாக இருக்கோம் அப்படின்னு சில பேர் வந்து பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. 2022 பார்த்தீங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு. இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தனித்து போட்டிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 21 மாநகராட்சி, 142 நகராட்சி, 487 பேரூராட்சி, இங்கெல்லாம் தேர்தல் வந்து நடக்குது. இதில் 21 மாநகராட்சியில் பாஜக 22 வார்டுகளை வந்து ஜெயிக்கிறாங்க. மாநகராட்சியில் பாஜக வாங்கின வாக்குகள் எவ்வளோ சதவீதம் தெரியுமா? 7.17%. இதே மாநகராட்சியில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வார்டுகளை ஜெயிச்சாங்க 2022 அப்படின்னா 0, ஒரு வார்டை கூட ஜெயிக்கல.
ஓட்டிங் பர்சன்டேஜ் வெறும் 2.51% அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது 2022. நகராட்சியில் பார்த்தீங்கன்னா 56 வார்டுகளை பாஜக ஜெயிக்கிறாங்க, 3.3% வாக்குகளை வந்து வாங்குறாங்க. அதே நகராட்சியில் நாம் தமிழர் கட்சி 0 வார்டுகளை ஜெயிக்கிறாங்க, 0.74% ஓட்டிங் பர்சன்டேஜ் 2022 நகராட்சியில். இதே 487 பேரூராட்சிகளில் பார்த்தீங்கன்னா 230 வார்டுகளை பாஜக ஜெயிக்கிறாங்க, ஓட்டிங் பர்சன்டேஜ் 4.30%, 4.3%. இதுவே பேரூராட்சியில் நாம் தமிழர் கட்சி 6 வார்டுகளை தான் ஜெயிக்கிறாங்க, ஓட்டிங் பர்சன்டேஜ் 0.8%. அப்போ 2016 அசம்பிளி தேர்தலில் தனித்து பாஜக போட்டிட்டாங்க, அந்த தேர்தலில் பாஜக தான் லீடு எடுக்கிறாங்க. இப்போ 2022 ரொம்ப நிறைய காலம் கிடையாது, ஒரு 2 வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிட்ட தேர்தலில் நாம் தமிழரை விட நிறையா மடங்கு கூடுதலான ஓட்டிங் பர்சன்டேஜ் வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் 2019 2021 தேர்தலில் நாம் தமிழருக்கு 5-7% வாக்குகள் கிடைச்சதுக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பாஜக அதிமுகவுடைய கூட்டணி தான் முக்கியமான காரணம். இப்போ மாதிரியே 2024 மாதிரியே பாஜக தலைமையில் 2019 21 ஒரு புதிய அணி வந்து உருவாயிருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த 7% வாக்குகள்லாம் கிடைச்சிருக்காது அப்படிங்கிறத என்னால் கணிக்க முடியுது. என்னுடைய கணிப்புப்படி 2024 மக்களவை தேர்தலில் 7% விட நாம் தமிழர் கட்சி குறைவான ஓட்டிங் பர்சன்டேஜ் வாங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் வந்து கெஸ் பண்ணுறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜக வந்து கூட்டணியை சேர்க்கக்கூடாது, பாஜக மட்டும் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் நாம் தமிழர் தான் கூட வந்து வாங்குவாங்க பாருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் பாஜக மொத்தம் 19 தொகுதிகளில் bjp வந்து போட்டியிடுறாங்க. bjp இல்லாமல் கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற சில பேர் தாமரை சின்னத்தில் போட்டியிடக்கூடியவர்கள் 4 பேர், டோட்டலாக 23 இடங்களில் தாமரை வந்து போட்டியிடுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி 39 தொகுதிகளில் தமிழகத்தில் போட்டியிடுறாங்க. 23 தொகுதிகளில் தாமரை போட்டியிடுது, 39 தொகுதிகளில் மைக்கு வந்து போட்டியிடுது. டெஃபினட்டாக அந்த 23 தாமரை போட்டியிடக்கூடிய தொகுதிகள் 23 தொகுதிகள்லையுமே தாமரை தான் மைக்கை விட கூடுதலான வாக்குகள் வாங்குவாங்க அப்படிங்கிறதுல எனக்கு டவுட்டு கிடையாது. எனக்கு இப்போ என்ன யோசிக்க வந்து தோணுது அப்படின்னா, மைக்கு போட்டியிடக்கூடிய 39 தொகுதிகள்லையும் அவங்க எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்க, அந்த வாக்குகளையும் தாமரை 23 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அந்த டோட்டல் அவங்களுக்கு விழுகக்கூடிய அந்த டோட்டல் வாக்குகளையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலே மைக்கை விட தாமரைக்கு அதிக வாக்குகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் வந்து கணிக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஜூன் 4ஆம் தேதி. உங்களுடைய கணிப்பு என்ன? ஜூன் 4ஆம் தேதி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
பாஜகவை சேர்ந்த சில பேர் என்ன ஒரு news கார்டு எடுத்து போடுறாங்கன்னா, இதுக்கு முன்னாடியே சில மாதங்களுக்கு முன்பாகவே அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை சொன்னது இப்போ கிட்டத்தட்ட நடக்க போதோ, ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு கட்சியை வந்து கலைச்சிட்றேன் அப்படின்னு சவால் விட்டுருக்காரு. கலைச்சாலும் கலைச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு கூட பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அப்போ வந்துட்டு ஓட்டிங் மிஷின் இதெல்லாம் ஒரு தேர்தலா, வாக்கு இயந்திரத்தை வச்சு எதுக்காக தேர்தல் நடத்துறீங்க, வாக்கு சீட்டை வச்சு நடத்துங்க அப்படின்னு seeman அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.